Hi friends, welcome to AK'S PARVAI. So இன்றைக்கோட விளாகில் நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா, நம்மளோட நேட்டிவ்லேருந்து மதுரைக்கு தாங்க போயிட்டுருக்கோம். மதுரையில் ரொம்பவே முக்கியமான இடங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய மதுரையோட காவல் தெய்வம்னு சொல்கிற நம்ம பாண்டியையாவை பார்க்குறதுக்கு பாண்டி கோயிலை நோக்கி தாங்க நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம நேட்டிவ்லேருந்து நம்ம மதுரைக்கு போகிற வழி எல்லாமே எப்படி இருக்குன்னா, பச்சை பசேர்னு இயற்கையோட ரொம்ப அழகாக வெளிப்படுத்துகிற மாதிரி, இயற்கையோட ஒன்றி நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஹைவேல போகும்போது ரெண்டு சைடுமே வந்து ரொம்ப க்ரீனிஷாக தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு வந்து சீட் கிடைக்கல, நம்ம ஸ்டாண்டிங்கில் தான் வந்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் நமக்கு சீட் கிடச்சிச்சு, நம்ம சீட்டில் உட்காந்தாச்சுங்க. ஸோ ஜன்னலோர சீட்டு, ரெண்டு சைடும் பச்சை பசேர்னு புல், நடுவில் நம்ம ட்ராவல், இளையராஜா பாட்டு சொல்லவாங்க வேணும், பூமியில் இருக்க சொர்க்கத்தை நம்ம நேரில் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இது தை மாதம் அப்படின்றதுனால வந்து புல் எல்லாமே வளர்ந்து அறுவடைக்கு தயாராக வந்து நின்றுட்டு இருந்துச்சு. நெல் அப்புறம் மக்காச்சோளம் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஒரு 40 to 45 minutes நம்ம ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் பஸ் வந்து பாண்டி கோயில் வந்து ரீச் ஆயிடுச்சுங்க. ரீச் ஆனதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம போனது வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை எப்பவுமே செம்ம கூட்டமாக இருக்கும். ஸோ அந்த பயத்துலேயே தான் அப்போது ரொம்ப டிலே ஆகிடும், கூட்டமாக இருக்குமோன்னு நினச்சி தான் நம்ம இறங்கினோம். ஆனால் இறங்கி பார்த்தோம் அப்படின்னா கூட்டமே இல்லைங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது. ஸோ நம்ம பக்கத்தில் கேட்டு பார்த்தோம், ஏன் கூட்டமே இல்லை என்னென்னு. அப்போ தான் சொன்னாங்க, ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்தால் தான் ரொம்ப கூட்டமாக இருக்கும், மத்தியானம் கூட்டம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரைட், ஓகே, சூப்பர்னு சொல்லிவிட்டு நம்ம நடந்து போய் பூஜைக்கு தேவையான தேங்காய், பழம், மாலை எல்லாத்தையுமே நம்ம வாங்கிட்டு நேராக கோயிலுக்குள்ளார போயாச்சு. ஸோ கோயில் உள்ளே போய் உள்ளுக்குள்ளே ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுன்னா ஸ்பெஷல் தரிசனத்தில் போகலாம் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஃப்ரீ தரிசனத்துலேயே கூட்டம் வந்து இல்லவே இல்லை, சுத்தமாகவே இல்லை, ரொம்பவே ஃப்ரீயாக இருந்தது. ஸோ பாண்டி கோயிலுக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க போய். என்ன தான் நான் மதுரையில் இருந்தாலும் என்னால் போகவே முடியல, போகிறதுக்கான நேரம் காலம் கூடி வரல. ஸோ இன்றைக்கி தான் வந்து கூடி வந்துச்சு. அதனால் நம்ம கிளம்பி போயாச்சு. பாண்டி கோயில் போகிறோம் அப்படின்னா நம்ம முதல்ல வந்து பாண்டிசாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நடந்து போனோம் அப்படின்னா லாஸ்ட்டில் வந்து கருப்பசாமி இருப்பார். ஸோ அவரை கும்பிட்டு முடிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா கடா வெட்டுற இடம் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு திரும்ப நம்ம பாண்டிசாமி முன்னாடி வரணும். பாண்டிசாமி முன்னாடி இருக்க அந்த மரம் இருக்கும், அந்த மரத்தை தான் நம்ம வந்து சாமி கும்பிடணும். இப்போ நம்ம வந்து கருப்பசாமியை பார்க்க போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே லாஸ்ட்டில் இருக்கும், கட்ட கடைசியில். எப்படி வந்து நமக்கு ஒவ்வொரு கோவிலுக்கும் நுழைவாயில் தூண் அந்த மாதிரி இருக்கும், அது மாதிரி கருப்பசாமி வந்து காவல் தெய்வமாக அங்கே இருப்பார் பாண்டிக்கு. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்தது. நிறையா நெகட்டிவ் வைப்ஸ் இருந்ததுங்க லாஸ்ட் ஒரு 1 வீக்காக. ஸோ இங்கே போயிட்டு வந்தால் நமக்கு அதெல்லாம் பாசிட்டிவ் ஆகிடும் அப்படின்னு சொல்லி நினச்சோம். ஸோ இதுதான் அந்த பாண்டிசாமிக்கு எதிர்த்தாப்புல இருக்க அந்த தூண். இந்த தூணில் வந்து நிறையா நீங்கள் பார்த்துருப்பீங்க, தொட்டில் அப்புறம் மணி எல்லாமே இருக்கும். ஸோ நேர்த்திக்கடன் போட்டு வேண்டிகிட்டு இருக்கவங்க வந்து அது நடந்துருச்சுன்னா மணி வாங்கிட்டு வந்து கட்டுவாங்க. குழந்த வரம் கேட்டு எல்லோரும் வந்து தொட்டில் வாங்கிட்டு வந்து கட்டுவாங்க. ஸோ எல்லாமே வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. கிட்டத்தட்ட பல பேரோட நேர்த்திக்கடன் இங்கே வந்து நிறைவேறியிருக்கிறத நம்ம இந்த தொட்டில் மூலியமாகவும் அப்புறம் இந்த மணி மூலியமாகவும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ரொம்பவே சக்தி வாய்ந்த பவர்ஃபுல்லான ஒரு காடுங்க. நம்ம என்ன நினச்சி என்ன வேண்டிக்கிட்டு நம்ம என்ன கேட்டாலும் அதை வந்து கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ அவ்வளோ ஒரு பவர்ஃபுல். சின்ன வயசுலேருந்து நாங்கள் அடிக்கடி இங்கே வருவோம். ஆனால் இப்போது வேலைக்குன்னு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து போகிறதுக்கான டைமும் இல்லை, அதுக்கான ஒரு சூழ்நிலையும் அமையலை. ஸோ இப்போ நம்ம நேட்டிவ் போயிருக்கப்போ கண்டிப்பாக இங்கே போகணும் அப்படின்னு பிளான் பண்ணி நம்ம போயிட்டோம். ஸோ ரொம்பவே சிறப்பாக சாமி தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் நம்ம அங்கேருந்து கிளம்புனோம். ஸோ கிளம்பி வரும்போதும் பார்த்திங்க அப்படின்னா வரதுக்கு வந்து மனசே இல்லை. ஸோ நம்ம அகெயின் அண்ட் அகெயின் போய் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் தோணிகிட்டே இருந்துச்சு. பட் இருந்தாலும் வந்து ஒரு தடவை திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு அப்படின்ற ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்போடு நம்ம வந்து கிளம்பியாச்சு. தேங்காய் உடச்சிட்டு, ஸோ தேங்காய் உடச்சி முடிச்சதுக்கப்புறம் நான் எனக்குள்ளே இருந்த எல்லா கேள்விக்கான விடையும் கிடச்சிது. அப்புறம் எனக்குள்ளே இருந்த எல்லா நெகட்டிவ் வைப்ஸும் போய் ஒரு பாசிட்டிவ் வைப் வந்தது. லைக் நான் உள்ளுக்குள்ளே போகும்போது எவ்வளோ மனக்குழப்பத்தோடு இருந்தேனோ, வெளியே வரும்போது அது எல்லாமே வந்து சரியாகி ஒரு தீர்க்கமான ஒரு சொல்யூஷன் கிடச்சிது அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட இந்த வீக்கெண்ட் நமக்கு ரொம்பவே சிறப்பாக வந்து முடிஞ்சிச்சு அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கையோடு நடந்து போய் பஸ் ஏறுறதுக்காக போயிட்டுருந்தோம். ஸோ பஸ் வரவே இல்லைங்க. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு பஸ் வந்தது. அதுவும் கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சோம். ஆனால் அப்படிலாம் கூட்டமாக இல்லை, ஓரளவுக்கு ஃப்ரீயாக தான் இருந்தது. அண்ட் மோஸ்ட்டாக பஸ்ஸஸ் எதுவுமே வந்து ஸ்டாப் நிற்கவே இல்லை, போயிட்டே தான் இருந்தாங்க. ஒரே ஒரு பஸ் தான் நின்றுது, அந்த பஸ்ஸில் தான் ஏறணும். ஸோ ஒரு 20 மினிட்ஸில் திருமங்கலம் ரீச் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நம்ம ஊரே நம்ம ரீச் பண்ணியாச்சு. இது மாதிரி மேலும் பல வீடியோக்களை பார்ப்பதற்கு AKS பார்வை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.